நம பார்வதீபதயே. சிவாய நம ஓம் சிவாய நமஹ சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமஹ சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமஹ சிவாய நம ஓம் நம சிவாய. நம பார்வதீபதயே.
பிப்ரவரி ஆறு, தை இருபத்தி நான்கு. அகிம்சை. பிறர்க்கு நான் கேடு செய்யும் பொழுது உண்மையில் எனக்கே கேடு செய்து கொள்கிறேன். எல்லா உயிர்க்கும் அன்பாயிருக்கும் பாங்கை அண்ணலே எனக்கு நீ நல்குவாயாக. உயிர்களுக்கு இடையிலுள்ள அடிப்படை ஒற்றுமையை அறியாதவன் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்கிறான். ஒரு கையானது மற்றொரு கையை ஒறுக்குமாயின் அது தனக்கே கேடாய் முடியும். ஒரு ஜீவன் மற்றொரு ஜீவனை ஹிம்சிக்கும் இடத்து கடைசியில் அவன் தன்னையே ஹிம்சித்துக் கொண்டவனாகிறான்.
எல்லாருக்கும் நலமே நாடுதல் அகிம்சை. எங்கெங்கே பார்த்தாலும் எவ்வுயிர்க்கும் அவ்வுயிராய் அங்கங்கு இருப்பது நீ அன்றோ பராபரமே. தாயுமானவர். Sixth February. The Instrument. The cosmic plan functions precisely, and that is the evidence of the existence of the cosmic ruler. Fortunate is the man who chooses to be an instrument of that ruler. The man who is the instrument of the divine reigns without commanding. He is naive like a child. Still, people conform to his decision because he voices the divine will. There is no place for doubt and deviation in it. Man, the instrument, bears testimony to the infallibility of the wielder. Renouncing all self-will, be an instrument in the hands of the Almighty. Great achievements and emancipation are possible that way. Vedanta. விண்வெளியில் கோள்களும் விண்மீன்களும் தமக்குரிய பாதையில் துல்லியமாக பயணிக்கின்றன. இயற்கையில் நாம் காணும் பிரமிக்கத்தக்க ஒழுங்குப்பாடு இறைவனை நம்முள் உணர்த்துகிறது. மனிதன் தன்னை பரம்பொருளின் கருவியாக ஒப்படைத்து செயல்புரிந்தால் மற்றவர் அவன் வழி நடப்பர். நற்காரியங்கள் தானே நிகழும். மனிதன் பிறவித் தளையினின்று விடுதலை பெறுவான் என அருள் பாலிக்கிறார் ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர்.
Jai Shri Guru Maharaj Ki Jai.
ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரின் அருள் விருந்து. தனக்கென்று தேடும் தன்மை அன்புக்கு இல்லை. பிறர்க்கும் பரமனுக்கும் என்று கொடுக்கும் தன்மை அன்புக்குண்டு. ஆனந்தமாக இருங்கள்.